மாநிலங்கள் டெல்லிக்கு காலனியாக நீடிக்க வேண்டும் என்பதுதான் காங்கிரஸ்காரர்களுடைய திட்டம். பண்டித நேருவின் திட்டம், வல்லபாய் பட்டேலின் திட்டம், அதுபோல அம்பேத்கர் அவர்களுடைய திட்டம். டெல்லிக்கு கட்டுப்பட்டதாக மாநிலங்கள் இது ஒரு நவீன காலனியாக தொடர வேண்டும். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அமைச்சரவை, அதன் கீழ் தலைமைச் செயலகம் செஞ்சார்ஜ் கோட்டையிலே இயங்கி வரும் நிலையில் அதற்கு போட்டியாக கிண்டியில் கவர்னர் வீட்டில் ஒரு தலைமைச் செயலகத்தை உருவாக்குகிறார்கள். சேவகம் செய்வேன், அந்த கீழ் பதவியை என்ன கொடு அப்படிங்கிறது தான் எடப்பாடிக்கும் நம்ம ஸ்டாலினுக்கும் முரண்பாடாக இருக்கும். வேற எதுவும் கிடையாது. எனக்கு கொடு, உனக்கு கொடு, அவருக்கு வேணா என்ன கொடு, போட்டி ஜனநாயகம் வாங்கி அதை போய் அப்படி கொண்டு வந்திருக்கா. எடப்பாடியும் பேசலை இதை பற்றி, ஸ்டாலினும் பேசலை. தோற்றத்துக்கு கூட்டாட்சி போல் தெரியும், ஆனால் அசலாக அது ஒரு ஒற்றையாட்சி என்று கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியாவை பற்றி ப்ரொஃபஸர் கே சி வியர் ஏற்கனவே எழுதியிருக்கிறார். இதை முகத்தில் அடித்தது போல கருணாநிதி மூஞ்சிக்கு முன்னால் எடுத்து சொன்னவர் மபொசி. அன்பார்ந்த தமிழ் பெருமக்களே, வணக்கம். தமிழ்நாட்டின் ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் கடந்த ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஒரு அணுகுண்டு அறிக்கையை வீசினார். அந்த அறிக்கை என்ன சொல்லுகிறது என்றால், ஆளுநர் மாளிகை இனிமேல் ராஜ் பவன் என்று அழைக்கப்பட மாட்டாது, லோக் பவன் என்றுதான் அழைக்கப்படும். இதற்கான அறிக்கையை இந்திய அரசின் உள்துறை அனுப்பியிருக்கிறது என்று அவர் அறிக்கை கொடுத்திருக்கிறார். கொடுத்துவிட்டு அந்த பெயர் மாற்றம் அல்ல, அது மட்டுமல்ல, அதிகாரங்களுடைய செயல்பாடுகள், ஆளுநருடைய செயல்பாடுகள், ஆளுநருடைய அலுவலக செயல்பாடுகள் மக்கள் மயமாக்கப்படுகிறது என்றும் சொல்லியிருக்கிறார். அந்த அறிக்கையில் the redesignation to Lok Bhavan for all official purposes was in line with a communication from the Union Home Ministry. உள்துறையினுடைய அறிவுறுத்தலுக்கு ஏற்ப லோக் பவன் என்று பெயர் மாற்றப்படுகிறது. லோக் பவன் என்றால் ஹிந்தி, அது மக்கள் நிலையம்.
மக்கள் மாளிகை என்று அதுக்கு தமிழில் பொருள் சொல்லலாம். அவர்கள் அப்படி சொல்ல மாட்டாங்க. அவர்கள் அவர்களுடைய பாஷையில்தான் லோக் பவன் என்று வைப்பார்கள். அவர்கள் பாஷையில், அவாள் பாஷையில் தான் ராஜ்பவன் என்று வைத்திருந்தார்கள். இப்போ அதை வந்து அவாள் பாஷையிலேயே லோக் பவன் என்று மாற்றிக்கொள்கிறார்கள். இந்த மாற்றம் என்பது வெறும் பெயர் மாற்றம் அல்ல. இது அதிகார நடைமுறை நடைமுறைகளில், ஆளுநர் செயல்பாடுகளில், அலுவலகத்தில் செயல்பாடுகளில் மாற்றங்கள், மக்கள் மயமாக்கப்படுகிறது என்பதையும் ரவி அலுவலகத்திலிருந்து அந்த அறிக்கை கூறுகிறது. This renaming reflects the evolution of Raj Bhavan into Lok Bhavan, carrying forward its long-standing commitment to people-centric governance and active public participation in its programs and initiatives. இந்த பெயர் மாற்றம் என்பது வெறும் பெயர் மாற்றம் மட்டும் அல்ல. ஆளுநர் மாளிகைக்கு ஆளுநர் மாளிகையுடைய செயல்பாடுகளிலும் மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள அந்த செய்திகளை இப்பொழுது அமலாக்கிறது கொண்டு வந்திருக்கோம். அது என்னது? மக்கள் மயமாக்கப்பட்ட அரசு நிர்வாகமாக அது இருக்கும். People centric governance and active participation in programs. தீவிரமான நிகழ்ச்சி நிரல்களை தயார் பண்ணி அந்த வேலைகளை, வேலை திட்டங்களில் அது இறங்கும். அண்ட் இனிஷியேட்டிவ்ஸ், இது ஆளுநர் மாளிகை தலைமைச் செயலகம் வந்து அது முன்முயற்சிகளை எடுக்கும், பலதை முன்னெடுக்கும். அதுவே பல திட்டங்கள், செயல்பாடுகளை அதுவே முன்னெடுக்கும். இந்த அதனால பேர் மாற்றம் மட்டுமல்ல. இதில் இதில் வந்துருக்குதுன்னா ஆங்கில இந்து ஏடு ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. மேலும் அடுத்தாப்புல அதில் வந்திருக்கு, the release further said it represents the presents a meaningful stride in India's ongoing journey to uphold the nation's cultural heritage, civilizational values and the spirit of the Constitution. இது என்னவா? இது ஒரு ஆழமான அர்த்தமுள்ள பாய்ச்சல். இது மீனிங்ஃபுல் ஸ்ட்ரைடு. இது என்ன பண்ணுதுன்னாக்க, எதை உயர்த்தி பிடிக்கிறது என்றால், தேசத்தின் கலாச்சாரம், வெறும் கலாச்சாரம் மட்டுமல்ல, தேசத்தின் கலாச்சார மரபை பாதுகாத்தல், நேஷன்ஸ் கல்ச்சுரல் ஹெரிட்டேஜ், புரியுதா? அடுத்தது சிவிலைசேஷனல் வேல்யூஸ், தேசத்தினுடைய நாகரிக மதிப்பீடுகள், and the spirit of the Constitution, அரசமைப்பு சட்டம் அதனுடைய ஆன்மா என்னவோ, அது எப்படி இந்தியா இருக்க வேண்டும் என்று விரும்புகிறதோ, நினைக்கிறதோ ஆன்மாவில், அதை செயல்படுத்துவது. Ensuring that the institution continues to resonate with the aspiration of the sisters and brothers of Tamil Nadu. இப்படி மாற்றப்படக்கூடிய தமிழ்நாடு ஆளுநர் மாளிகை தமிழ்நாட்டு சகோதர சகோதரிகளுடைய விருப்பங்களை எல்லாம் நிறைவேற்றும்.
இது யார், எந்த மாளிகையுடையது? ஆளுநர், ஆளுநருடைய அலுவலக செயல்பாடுகளுடைய விரிவாக்கம். அப்படி என்றால் என்ன? சென்னை செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில் உள்ள தலைமைச் செயலகம், அங்கே உள்ள அமைச்சரவை தல முதலமைச்சர், அமைச்சர்கள், தலைமைச் செயலாளர், மற்ற மற்ற நிர்வாக அமைப்புகள் இதெல்லாம் இருக்கும். ஆனா ஊக்கமா இதை போல இங்கே செயல்படும் ஆளுநர் மாளிகையில் என்னமே இதெல்லாம் இது தனி, அது தனி. அப்படி என்றால் என்ன பொருள் இதுக்கு? செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில் உள்ள தலைமைச் செயலகம் முதலமைச்சர் அமைச்சரவை வழியாக மட்டும் தமிழ்நாடு இனிமேல் ஆளப்படாது. ஆளுநரால், ஆளுநருடைய அந்த லோக் என்ன அது லோக் பவன் என்கின்ற தலைமைச் செயலகத்தால் அந்த அதிகாரிகளாலும் ஆளுநராலும் ஆளப்படும். அது சாதாரண இல்லை, அது மக்கள் மக்களை மையமாக கொண்டு அது செயல்படும். அதனால தான் அவங்க என்ன சொல்றாங்க, இந்த மாற்றம் என்பது meaningful stride in India's ongoing journey, uphold India's national culture. இந்த தேசத்துக்கு ஒரு கல்ச்சர் இருக்கு, அதையெல்லாம் உயர்த்தி பிடிச்சு அதனுடைய மரபுகளை பாதுகாக்கக்கூடிய அந்த பயணத்தில் இது முக்கியமான பங்காற்றும் என்று சொல்லுகிறார் ஆளுநர் ரவி அவர்களுடைய அறிக்கையில். இது உள்துறை வெளியிட்ட அறிக்கைக்கு இணைந்து அதன் சார்பில் இவங்க விளக்கம் விளக்கம் கொடுத்த அறிக்கை. இதை கண்டித்து இந்த அறிக்கை ஆங்கில இந்துல வந்தது இரண்டாம் தேதி டிசம்பர் ரெண்டு. உடனடியாக இதை கண்டித்து தமிழ் தேசிய பேரியக்கத்தின் சார்பில் நான் அறிக்கை கொடுத்தேன். இது ஒரு போட்டி தலைமைச் செயலகத்தை உருவாக்குகிறார்கள். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அமைச்சரவை, அதன் கீழ் தலைமைச் செயலகம் செஞ்சார்ஜ் கோட்டையிலே இயங்கி வரும் நிலையில் அதற்கு போட்டியாக கிண்டியில் கவர்னர் வீட்டில் ஒரு தலைமைச் செயலகத்தை உருவாக்குகிறார்கள். காலனியாதிக்க கயமையில் பேர் பெற்ற ஆங்கிலேயர்கள் கூட ஆளுநர் பதவியை உருவாக்கும் பொழுது இப்படியெல்லாம் சிந்திக்கவில்லை. ஆனால் ஆரியத்துவா டெல்லி இப்படியெல்லாம் சிந்திக்கிறது, செயல்படுகிறது. எங்கு எல்லை டயலக்டிக்ஸில் சொல்லுவார்கள், ஒரு பொருள் இருந்தபடியே இருக்காதுப்பா, அது வளரணும், இல்லைன்னா தேயணும். இங்கே என்ன வளர்ந்துட்டு இருக்கு? ஒற்றையாட்சி முறை வளர்ந்து கொண்டு இருக்கிறது இந்தியாவில்.
முதலமைச்சருக்கு போட்டியா ஆளுநர் ரவியை ஏவி விடுறாங்க. அந்த ரவியை எதிர்த்து அவரை நீக்கு அல்லது மாத்து என்று கேட்க தெம்பில்லாத திராவிட முதலமைச்சர் ஸ்டாலின் இங்கே இருக்கிறார். எனவே அவர்களுடைய வெள்ளோட்டம் இந்தியாவிலேயே அந்த ஆளுநர் ஆட்சியை பேரலாக கொண்டு இணையாக கொண்டு வருவதற்கு வெள்ளோட்டத்தை முதலில் தமிழ்நாட்டில் செய்யலாம் என்று நினைப்பார்கள். ஏனென்றால் அது ஒரு ஜனநாயக தோற்றத்தை கொடுக்கும். எதிர்கட்சி மாநிலத்திலே ஆள்கிறது, பாஜக அங்கீகரிக்கப்பட்ட எதிர்கட்சியாக கூட இல்லை. இங்கே வந்து அது நிலைநாட்டப்பட்டு விட்டால் மற்ற இடங்களுக்கும் அதை தெளிவாக எளிதாக கொண்டு போகலாம் என்று நினைத்து தமிழ்நாட்டில் முதல் கட்டமாக செய்கிறார்களா இல்லை ஒரே நேரத்தில் பல மாநிலங்களிலும் செய்கிறார்களா என்று தெரியவில்லை. எல்லா மாநிலங்களுக்கும் உரியது இந்த மாற்றம், தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல எல்லா மாநிலங்களுக்கும். அப்போ எண்ணி பாருங்கள் தமிழர்களே, இந்திய அரசமைப்பு சட்டம் சாரத்தில் ஒரு யூனிட்டரி கான்ஸ்டிடியூஷன், ஒற்றையாட்சி அரசமைப்பு சட்டம் என்று பன்னாட்டு அரசல் அரசியல் சட்ட ஆய்வாளர்களால் வரையறுக்கப்பட்டது. அதில் முக்கியமானவர் ப்ரொஃபசர் கே சி வியர். தோற்றத்துக்கு கூட்டாட்சி போல் தெரியும், ஆனால் அசலாக அது ஒரு ஒற்றையாட்சி என்று கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியாவை பற்றி ப்ரொஃபசர் கே சி வியர் ஏற்கனவே எழுதியிருக்கிறார். இதை முகத்தில் அடித்தது போல கருணாநிதி மூஞ்சிக்கு முன்னால் எடுத்து சொன்னவர் மபொசி. அவர் ஒரு குழு போட்டார்ல, ராஜமன்னார் குழு. அந்த குழு தமிழ்நாடு சட்ட மேலவையில் விவாதிக்கிறதுக்கு வரும்போது அவர் தலைவரோ துணைத் தலைவராக இருந்தார் மபொசி. அருமையான உரை மபொசி உரை. அந்த சட்டசபை நடவடிக்கைகளில் பார்த்தாலே தெரியும், அதில் தான் நான் படித்தேன். அந்த உரையில் எடுத்து கேசி வியரை போட்டு கான்ஸ்டியூஷனை பிச்சு பிச்சு எடுத்து வச்சார் மபொசி. அதுக்கு தகுந்தாப்புல மபொசி நடந்துக்கலாங்கிறதா நம்ம வருத்தமே தவிர அவ்வளவு அறிவார்ந்த தர்க்கம். அதை படித்து பாருங்க. அதில் ஓரளவு இதில் இருக்குது. நம்ம ஆழி செந்தில்நாதன் அவர்கள் இந்த இதை ஒன்று வெளியிட்டிருக்கார், மாநில சுயாட்சி. அந்த ராஜமன்னார் குழு அறிக்கை, அது வந்த போது நடந்த விவாதங்கள்லாம் வெளியிட்டிருக்காரு. அதுலேயும் சுருக்கம் சுருக்கமாக இருக்கிறது, பார்த்து படிச்சு பாருங்க. பிச்சு பிச்சு எடுத்தார். ஒரு ஃபெடரல் கான்ஸ்டியூஷன் இல்லையா இந்திய கான்ஸ்டியூஷன், பல பேரை சொல்லி சொன்னார். இது ஒரு ஒற்றையாட்சி கான்ஸ்டியூஷன் தான். அந்த ஒற்றையாட்சியிலையும் வந்து சிலது மாநிலங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் இருக்கு. அதுவும் கூடாது என்பதுதான் காங்கிரஸ் விருப்பம், பாஜக விருப்பம். பல்வேறு உரிமைகளை ஏற்கனவே கான்ஸ்டியூஷன்ல இருந்த மாநில உரிமைகள், கல்வி உரிமை, காவல் உரிமை, இதையெல்லாம் பறிச்சது காங்கிரஸ் ஆட்சி. இந்திரா காந்தி, மன்மோகன் சிங், சோனியா கம்பெனி தான் பறிச்சது. அதுல எல்லாம் கொண்டாட்டமா அடுத்த பறிப்புகளுக்கு தாவுவது இன்னைக்கு பாஜக. பல பறிப்புகள் உரிமை பறிப்புகள்ல போகுது. அப்ப இப்பொழுது என்னன்னாக்க ஒரு ஆர்எஸ்எஸ் முகாமில் பயிற்சி பெற்று இளமையிலிருந்து ஆர்எஸ்எஸ் முழு நேர பணியாற்றிய ஒரு நபர் ஆர் என் ரவி என்று சொல்கிறார்கள். அவரை கொண்டு வந்து போட்டு தமிழ்நாட்டை ஆட்டி படைக்கிறாரு. அவருக்கு அடங்கி ஒடுங்கி பவ்யமாக திராவிடம் சும்மா அப்படி பேசி கிடக்கும். ரவியை மாற்றுன்னு கூட சொல்லாது. ஏன்னா அவங்களுக்கு ஒரு அந்தரங்கம் இருக்கிறது, அவங்களுக்கு ஒரு அந்தரங்கம் இருக்குது. ரொம்ப தமிழ் பயல்களுக்கு இடம் கொடுத்துடக்கூடாது அப்படிங்கிற அந்தரங்கம் ஆரியத்துக்கும் இருக்கும், திராவிடத்துக்கும் இருக்கும். அதனால அதை வந்து ரொம்ப சொல்லிக்க மாட்டாங்க. சும்மா நம்ம ஓட்டு வாங்குறதுக்காக மாநில சுயாட்சின்னு பேசிக்குவாங்களே தவிர இதுக்கு கடுமையான விமர்சனம் கண்டனங்கள் ஒன்றும் வரலையே. திராவிட முகாமில் இருந்து கடுமையான ஒன்றும் பெருசாக வரலையே இது. அப்போ இப்படி இந்த மாநில ஆளுநரை அதிகாரப்படுத்துகிறார்கள். மாநில ஆளுநர் பதவி என்பது உலகத்தில் எந்த கூட்டாட்சியிலையும் இல்லை. இங்கே நான் திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டு இருக்கேன், நம்முடைய தமிழ் தேசிய பேரியக்கம் கேட்குது, காலனியாதிக்க வெள்ளைக்காரர்கள் லண்டனிலிருந்து கட்டுப்படுத்துவதற்காக ஆளுநர் பதவியை இந்தியாவிலே ஒவ்வொரு மாநிலத்துக்கும் உருவாக்கினார்கள். அவர்கள் வைத்திருந்த மாநிலங்கிறது மொழிவாரி மாநிலம் கிடையாது, நிர்வாக மாநிலம். இப்போ சென்னை மாகாணம் என்றால் இன்றைக்கு உள்ள தமிழ்நாடு ஆந்திர பிரதேசமும் ஒன்றா சென்னை மாகாணம், மெட்ராஸ் பிரசிடென்சி என்று இருந்தது, அவ்வளோதான். அது மாதிரி நிறைய ஒரு எட்டு ஒன்பது மாநிலங்கள்லாம் இருந்தது அப்போ பிரிட்டிஷ் இந்தியாவிலேயே, அவ்வளோதான் இருந்தது. பிறகுதான் போராடி மொழிவாரி மாநிலங்கள் அமைக்கப்பட்டது. காங்கிரஸ்காரர்கள் மறுத்தார்கள், துப்பாக்கிச்சூடு என்னென்னமோ தியாகங்களை பண்ணி மொழிவாரி மாநிலம் பிறகு வந்தது. அப்போ அவன் உருவாக்குறது அங்கே இருந்துட்டு அயலான், வணிக கொள்ளையன், நாடு பிடித்தவன், அவன் கண்காணிப்பதற்கு உருவாக்கின பதவி கவர்னர் பதவி. ஒவ்வொரு ப்ராவின்ஸ் ஒவ்வொரு மாநிலத்துக்கு ஒரு கவர்னர் போட்டு அவன் அங்கே இருந்துட்டு கண்காணிப்பான். இவன் அவன் ஆள் வெள்ளைக்காரன் தான் நியமிப்பான், அங்கே இந்தியாவில் யாரையும் நியமிக்க மாட்டான். அவன் தான் அவனுடைய ஆளை தான் நியமிப்பான், அவன் மூலமாக ஆட்சி செய்கிறது. இந்த மாநிலங்கள் ஏழு இருந்ததில் ஒம்பது என்னமோ இந்த மாநில கவர்னர்களுக்கு ஒரு தலைமை கவர்னர் வச்சுருந்தான் டெல்லியில். அவனும் வெள்ளைக்காரன் தான், அவனுக்கு பேர் கவர்னர் ஜெனரல். ஆகஸ்ட் பதினஞ்சு நாற்பத்தி ஏழுல இந்தியா விடுதலை பெற்ற பிறகு உடனடியாக முப்பது ஐம்பதுக்குள்ளர அந்த கவர்னர் ஜெனரல் பதவியை நீக்கினாங்க. நீக்கிட்டு அதுக்கு பதிலாக குடியரசுத் தலைவர் பதவியை கொண்டு வந்தாங்க. யார்? காங்கிரஸ்காரர்களும் இந்தியாக்காரர்களும். இப்போ இந்த குடியரசுத் தலைவர் மக்களவை, மாநிலங்களவை, சட்டமன்றங்கள் ஆகியவற்றின் உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடியவர். இப்போ கவர்னர் ஜெனரல் குடியரசுத் தலைவர் ஆயிட்டாரு, நியமன கவர்னர் ஜெனரல் தேர்ந்தெடுக்கப்படக்கூடியவர் ஆயிட்டாரு. அவர் யாருக்கு கண்காணிப்பாளராக இருந்தாரோ, யாருக்கு தலைவராக இருந்தாரோ அந்த ஆளுநர் பதவி அப்படியே இருக்கு. தலைவர் இல்லை, கவர்னர் ஜெனரல் இல்லை, அது தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய அது ஒரு டெல்லிக்குள்ள சுருங்கி போன ஒரு பதவியாக கொண்டு வந்துட்டாங்க. ஏன் கவர்னர் பதவி நீக்கலை?
மாநிலங்கள் டெல்லிக்கு காலனியாக நீடிக்க வேண்டும் என்பதுதான் காங்கிரஸ்காரர்களுடைய திட்டம். பண்டித நேருவின் திட்டம், வல்லபாய் பட்டேலின் திட்டம், அதுபோல அம்பேத்கர் அவர்களுடைய திட்டம். டெல்லிக்கு கட்டுப்பட்டதாக மாநிலங்கள் இது ஒரு நவீன காலனியாக தொடர வேண்டும். இந்த சட்டத்தை எழுதினவங்க எல்லாரும், கான்ஸ்டியூஷன் எழுதினாங்கல்ல, டிராஃப்டிங் கமிட்டி உள்பட எல்லாரும் இதை எதிர்த்தவங்களாம் இருக்காங்க. அரசியல் நிர்ணய சபை விவாதங்கள் புத்தகத்தை படிச்சீங்கன்னா இதை எதிர்த்தவங்களாம் இருக்காங்க. உலக நாடுகள் உதாரணம் காட்டி எதிர்த்தவங்களாம் இருக்காங்க. இது நியாயப்படுத்திய பெருமக்களும் இருக்கிறார்கள். அப்போ ஆனாலும் முழு கண்ட்ரோல் கவர்னர் கையில் இல்லை. அந்த கவர்னரை இன்னும் முழு கண்ட்ரோல் கொண்டு வரணும். உச்சநீதிமன்ற தீர்ப்பு அப்படி இப்படிமா சொல்லுது. அரசமைப்பு சட்டத்தில் வந்து கொஞ்சம் சில இடங்களில் தெளிவில்லாமல் அமைச்சரவையினுடைய அறிவுரைப்படி ஆளுநர் செயல்பட வேண்டும் என்றெல்லாம் இருக்கிறது. அப்படி இது குழப்பங்கள்லாம் வேலை இல்லாமல் முழுக்க முழுக்க கவர்னர் ஆட்சி மேலாதிக்கத்தை கொண்டு வர வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் அவர்கள் இன்றைக்கு கவர்னர் மாளிகையை சீர்திருத்தங்கிறார்கள். அது பேருக்கு மாற்றுகிறார்கள். அதனுடைய மக்களோடு மக்கள், அது மக்கள் எழுச்சி, மக்கள் கலாச்சாரம், தேசியம், அதெல்லாம் பாதுகாக்கிறதுக்கு அது அதனுடைய வேலை, அந்த ஆளுநர் மாளிகையுடைய வேலை என்று கொண்டு வருகிறார்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். பெரிய பிரச்சனை. அதுக்கு அடங்கி பற்றி ஒரு ஸ்டாலின், எடப்பாடி எல்லாம் அடங்கி ஒடுங்கி போயிடுவாங்க. அவங்களுக்கு என்ன, அந்த சும்மா கிடக்கிறதுக்கு இந்த பதவியாவது போகலாம், அது இன்னொருத்தன் எவனோ எடுத்துகிட்டு போகிறான். எனக்கு கூட அந்த பதவியை அண்டி பிழைக்கிற பதவி, தலை சொரிந்து மானியம் வாங்கி பிழைக்கிற பதவி, கிண்டி ஆளுநர் மாளிகையில நான் கட்டுப்பட்டு சேவகம் செய்வேன், அந்த கீழ் பதவியை என்ன கொடு அப்படிங்கிறது தான் எடப்பாடிக்கும் நம்ம ஸ்டாலினுக்கும் முரண்பாடாக இருக்கும். வேற எதுவும் கிடையாது. எனக்கு கொடு, உனக்கு கொடு, அவருக்கு வேணா எனக்கு கொடு, போட்டி ஜனநாயகம் வாங்கி அதை போய் அப்படி கொண்டு வந்திருக்கான். எடப்பாடியும் பேசலை இதை பற்றி, ஸ்டாலினும் பேசலை. அது பாட்டில் அது அவங்க நிறைவேற்ற போறாரு இந்த ஆளு ரவி பேசாம அவங்க நிறைவேற்றிட்டு இருக்காங்க. அடுத்தது அமைச்சரவையில் நிறைவேற்றிடுவாங்க. மக்களவை மாநிலங்களவையில் சட்டம் வரப்போகுது. ஒரே நேரத்தில் மாநிலங்கள், அனைத்து மாநிலங்களுக்கும் இந்திய அரசுக்கும் ஒரே நேரத்தில் தேர்தல். அமைச்சரவையில் நிறைவேற்றிட்டாங்க. எப்போ கொண்டு வர போறாங்க தெரியாது. படிப்படியாக கொண்டு வர்றாங்க. முழு ஒற்றையாட்சி என்பதை நோக்கி போகிறது. தமிழர்களே, இந்த விவாதங்கள் பண்ணி கொண்டு இப்படி பேசி கொண்டிருந்தால் எப்படி? தமிழ்நாட்டில் இதையெல்லாம் எதிர்த்து குரல் எடுக்க வேண்டும். மாநில உரிமையை முதல் முதலாக எழுப்பிய மாநிலம் தமிழ்நாடு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் இந்திய எதிர்ப்பு மாநாடுகளில் தமிழ் அறிஞர்கள் கொடுத்த குரல் தான் தமிழ்நாடு தமிழருக்கே. ஞாபகம் வச்சுக்கோங்க. அதைத்தான் ஈவேரா இடையில வந்து எடுத்துக்கிட்டாரு, தமிழ்நாடு தமிழருக்கே.
ஆனால் அப்படியெல்லாம் முன்னோட்டமாக இருந்துவிட்டு இன்னைக்கு வந்து பின்தங்கி கிடக்கிறோம். ஏனென்றால் இந்த அரசியல் சந்தர்ப்பவாதிகள் பதவி, பணம், விளம்பரத்துக்காக அரசியல் ஈடுபட்டவர்களை பார்த்து பார்த்து மக்களுக்கு சலிப்பு வந்திருக்கும். சலிப்பு வந்து ஒதுங்கினால் அவர்களுக்கு கொண்டாட்டம். ஆமாம், அவர்களுக்கு கொண்டாட்டம். அதனால நாம் வந்து இன்றைய தலைமுறை, இளம் தலைமுறை வீதிக்கு வர வேண்டும். உலகெங்கும் இன்றைக்கு இன உரிமை போராட்டங்கள் வெடித்து கொண்டிருக்கின்றன, நடந்து கொண்டிருக்கின்றன. பல்வேறு வடிவங்களில் இன உரிமை, ஒரு இனத்துக்கு ஒரு தேசம் என்ற உரிமை. நாம் ஒரு தேசங்களின் கூட்டமைப்பாக, இனத்தாயகங்களின் கூட்டரசாக இந்தியாவை மாற்றுன்னு சொல்றோம். அதுக்கு முதல் நிபந்தனையை ஆளுநர் பதவியை ரத்து செய், கான்ஸ்டியூஷன் வந்து எடு ஆளுநர் பதவியை என்கிறோம். அதிகாரம் மறுபகிர்வு செய், புதுசாக கூட்டி பேசி ரெண்டு மூணு அதிகாரம் தவிர வெளியுறவு, நாணய அச்சடிப்பு, பாதுகாப்பு, இராணுவம், இந்த மாதிரி சில அதிகாரங்களை தவிர பாக்கி அதிகாரம் இந்திய அரசுக்கு தேவையில்லை, எல்லாம் மாநில அரசுக்கு வர வேண்டும் என்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு புதிய கூட்டரசை உருவாக்கு, இந்தியாவில் கூட்டரசாக மாற்று என்று நாம் கோருகிறோம். அதுக்கு நேர் எதிராக மேலும் மேலும் ஒற்றை அரசாக கொண்டு வந்து தேர்ந்தெடுக்கப்படாத டெல்லி ஏகாதிபத்தியத்தால் நியமிக்கப்படுகின்ற ஒரு ஆளுநர் என்ற நபர் முதலமைச்சருக்கு போட்டியாக செயல்படுவார். தமிழ்நாடு அரசின் தலைமைச் செயலகத்துக்கு போட்டியாக அவர் ஒரு தலைமைச் செயலகம் ஆளுநர் வீட்டிலே வைத்துக் கொள்வார். மக்கள் கோரிக்கை மனு கொடுக்க, அதுக்கு அதுக்கு பரிகாரம் காண, அதுக்கு பதில் சொல்ல, அதுக்கான பெரிய பெரிய அதிகாரிகள் எல்லாம் இனி ஆளுநர் மாளிகையிலே வந்துடுவார் வந்து விடுவார். அப்படிப்பட்ட அபாயம் இருக்கிறது. இதை திரும்ப பெற வேண்டும். ஆளுநர் மாளிகை, ஆளுநர் பதவி வேண்டாம், இதை சீர்திருத்தம்லாம் வேண்டாம். நம்முடைய கோரிக்கை, இந்திய அரசமைப்பு சட்டத்திலிருந்து ஆளுநர் பதவியை நீக்கு, தேசிய இன தாயகங்களின் கூட்டரசாக இந்தியாவை மாற்றி அமை என்ற முழக்கத்தை மூலை முடுக்கெல்லாம் தமிழ்நாடெங்கும் நாம் எழுப்ப வேண்டும். மற்ற மாநிலங்களும் எழுப்பும். ஒரு மக்கள் எழுச்சி பல மாநிலங்களில் வரும்பொழுது உறுதியாக மாற்றம் வரும். பல்வேறு புரட்சிகள், மாற்றங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன உலகத்தில். நம்பிக்கையோடு செயல்படுவோம். வணக்கம்.
இவ்வாறான பல செய்திகளை, பல சிக்கல்களுக்கு விடை கிடைக்கக்கூடிய செய்திகளை தமிழர் கண்ணோட்டம் வலையொலியில் வெளிப்படுத்தி வருகிறோம். இது தற்சார்பாக செயல்படுவதற்கு நிதி தேவைப்படுகிறது. இந்த நிதியை நம்முடைய மக்களாகிய நீங்கள்தான், இளையோரும் பெரியோரும் நண்பர்களும் தோழர்களும் சான்றோரும், நீங்கள் உங்களால் இயன்ற அளவு என்ன சா இயலுமோ அந்த நிதியை வழங்குமாறு அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு நன்றி உணர்வோடும் பொறுப்புணர்வோடும் தமிழர் கண்ணோட்டம் செயல்படும் என்பதை உறுதி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.